Thank you like போட்டதுக்கு மிக்க நன்றி பிரதர். வாங்க டீ சாப்பிடுங்க வாங்க எல்லாரும். ஃப்ரீயா இருக்கியா?
வாங்க பிரதர், பிரியா எல்லாரும் வாங்க டீ குடிக்கலாம். ஜோஷ் பிரதர் வாங்க டீ குடிக்கலாம்.
என்ன எல்லாரும் திடீர்னு காணாம போயிட்டீங்க? ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற? யாரு திட்டினா? நீ ரொம்ப பெரிய கஷ்டத்துல இருக்கம்மா. அதெல்லாம் தூக்கி தூர போட்டு மனசை எப்பயும் சந்தோஷமா வச்சுக்க. கனவு வந்தாலே தாங்க மாட்டது. நிஜத்துல யாரையாவது இழந்துட்டா எப்படி இருக்கும் சொல்லு.
ఎన్ ఎనమడ ఐసి సిస్టర్, ఎన్ ఎనమడ.
யாருமா அப்படி பண்ணா சொல்லு. அவங்க கிட்ட பேசாத அதிகமா. போ, சொந்தக்காரங்களே அப்படிதான் இருப்பான் சில நேரத்துக்கு. யாரும் இல்லைன்னு நினைக்காத, எப்பயும் எல்லாருமே இருக்கிறாங்க. யாரும் இல்லைன்னு சொல்றவங்க தான் கடவுள் எப்பயுமே துணை.
నిద్ర పోవాలా అన్నయ్య? ఇంకా నిద్ర రాలేదు, కొద్దిసేపు అవుతుంది నిద్రపోయేకి. దాని లోపల కొంచెం తాగేసి మళ్ళీ నిద్రపోతాము.
டீ சாப்பிடுவா பிரியா.
మీరు ఇంకా నిద్రపోలేదా?
ஜோஸ் பிரதர் வாங்க டீ சாப்பிடுங்க வாங்க.
Hi hi sister, D P change பண்ணிட்டியா சரோ? சரண்யா
நீ ஏன் அப்பேற்பட்ட ஆள்கிட்ட பேசக்கூடாதுமா. அவங்க அவாய்ட் பண்றாங்கன்னா நீ ஏன் பேசுற சொல்லு. பேசாத, விட்டு. அப்பேற்பட்ட ஆள் தேவையே இல்லை நமக்கு. விட்டு போயிடு. நாளைக்கு அவங்களா தேடி வருவாங்க. நீயும் கொஞ்சம் மாத்திக்கணுமா. என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரும் அப்படிதான், அஞ்சு விரல் ஒண்ணும் கிடையாது.
సైలెంటా watch. Why why baby why?
நம்மளை பிடிக்கலையா அவங்களா வருவாங்க. ஒரு நாள் நம்மளை புரியும் அவங்களுக்கு. அப்ப நம்மளை தேடி வருவாங்க. நீ அப்ப நல்லா நல்லா பேசு, நீ கவலைப்படாத. அவ்வளவுதான் சொல்லுவேன். நீ யாரையும் தேடி போகாத. ஹாய் பிரதர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சென்னை சென்னை. நீங்கள் என்ன ஊர்? மோகன் வாங்க.
விடுப்பா, பார்த்துக்கலாம். தட்டி விடு, தட்டி விடு, பார்த்துக்கலாம்.
பிரியா என்னம்மா பண்ணுற? கண்டதையும் நினைக்காத பிரியா, பிரியா விடு. இன்னைக்கே ஒரு நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டு ரொம்ப சோகமான கனவு வந்து யாருமே பக்கத்தில் இல்லையா, உடனே அக்காவுக்கு ஃபோன் அடிச்சேன். என்ன பண்ணுறது அப்படி.
நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?